இவர் தான் என் லைஃபே டேமேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி தேஜோ பரத்வாஜ் தான் ஃபுல்லாக கிழிச்சி 48 ஹவர்ஸ்க்கு என்னை வந்து தமிழில் நீங்களாம் சொல்கிறீங்கள, வச்சு வச்சு செஞ்சார் என்ன 48 hours.
யார் இவரு? நான் அப்படியா? வாங்க சார். அவர் அப்ப மட்டும் இல்லை, இங்க கூட வச்சு செஞ்சுட்டு இருக்காருன்னு தான் வந்து நினைக்கிறேன். ஐ, வணக்கம், welcome கெனிஷா, எப்படி இருக்கீங்க?
Thank you, thank you so much. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
Thank you. Congratulations to Mr. Sheriff and the whole family and Appa, Amma, everybody. Congratulations on such a wonderful event.
First of all, thank you so much for coming. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you.
And I'm sure Sherif மாஸ்டரோட பயணத்துல எப்பவுமே ரவி மோகன் சார் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவரோட நிறைய சாங்ஸ்க்கு அவங்க வந்து கொரியோகிராஃப் பண்ணாங்க. உங்களுக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்ச ஒரு சாங், ரவி மோகன் டான்ஸ் ஆடி நீங்க ரொம்ப ரசிச்ச ஒரு சாங் ஆன் ஸ்கிரீன்ல நீங்க என்ன சொல்லுவீங்க? I think அவருக்கு ஒரு ஜூம் வைக்கணும்னு நினைக்கிறேன் இந்த ஒரு நேரத்துல. I'm sure you have seen many songs.
அவரோட தான்.
ஆமா, அவரோடது.
அடடா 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 என ஏதோ செய்கிறாய். That's the one I like.
பாட்டே பாடிட்டீங்க எங்களுக்காக. Thank you. So நீங்க சொல்லுங்க, டான்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் இருக்கு?
Thank you. Dance, actually, dance is what he taught me also, is dance is a celebration of life. And I'm so happy that Mr. Sheriff has put up such a huge parade for the school. ஏன்னா நீங்கள் டான்ஸ் ஆடிட்டே இருந்தால் கஷ்டமே வராது ஆக்சுவலி லைஃப்பில். That's the best thing to do in life.
அப்படியா? And அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் அதுதானா, dance?
Dance is the celebration of life, அவர் தான் சொன்னார். Yes, absolute, full credit.
Okay, உங்களுக்கு வந்து டான்ஸ் பொறுத்த அளவுக்கு என்ன மாதிரி டான்ஸ் ஆட பிடிக்கும்? லைக் ஸ்லோவா அந்த மாதிரி சாங்கா, இல்ல இறங்கினா இறங்கி அப்படியே பயங்கரமா ஃபோக்கு ஜாலியா அந்த மாதிரி நம்பர்ஸ் உங்களுக்கு பிடிக்குமா?
I generally enjoy a lot of Afro. I'm a very Afro person, but otherwise I'm happy with everything.
Okay,
I love Bharatnatyam. I'm also trained in Bharatnatyam for about 5 years.
oh, is it? Okay.
So I just appreciate dance and movement and dance or your உங்க toxins, mental health, எல்லாத்துக்குமே it's the best thing possible. So I love dance too.
நான் சும்மாவே டான்ஸ் ஆட தெரியாதவங்களே டான்ஸ் ஆடுங்க டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லுவேன். நீங்க வேற ட்ரெயின்டு டான்சர். ஸோ ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ் எங்களுக்காக கெனிஷா.
அவரை மாதிரி எல்லாம் ஆட முடியாதுங்களே.
ரவி மோகன் அவர் செப்பரேட், கெனிஷா டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்? அவ்வளோ.
I'll dance if Mr. Sheriff dances with me.
Sure, why not?
<laughs>
Master, come on. தம்பி, நல்ல ஒரு சாங்கா போடுப்பா, அதை கொடுத்துருங்க. நீங்க கொரியோகிராஃப் பண்ணு.
ஆனா அவரை ஈஸியா ஆட சொல்லுங்க ப்ளீஸ்.
அவர் சொன்னார்ல, அவர் சிரிச்சுக்கிட்டே ஆடுவாரு, அதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். மாஸ்டர், நல்ல ஒரு சாங்கா போட.
நீங்களே சொல்லுங்க, what song? Okay, அந்த சாங்குக்கு நீங்க எப்படி?
It was அந்த பாட்டு இவர் தான் என் லைஃபே டேமேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி, தேஜோ பரத்வாஜ் தான் ஃபுல்லாக கிழிச்சி
யார் இவரு? நானு இவரு நினைச்சீங்க.
அங்கே அவர் தெரிய மாட்டேன்றாரு.
அதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவரு.
ஒரு 48 ஹவர்ஸ்க்கு என்னை வந்து தமிழில் நீங்களாம் சொல்கிறீங்கள, வச்சு வச்சு செஞ்சார் என்ன 48 ஹவர்ஸ்.
ஓகே, அப்படியா? வாங்க சார். அவர் அப்ப மட்டும் இல்லை, இங்க கூட வச்சு செஞ்சுட்டு இருக்காருன்னு தான் வந்து நினைக்கிறேன். சார் வாங்க.
கரெக்டாக சொல்லுங்கள், வீடியோ டைரக்ட் பண்ண அவ்வளோதான்.
டைரக்ட் பண்ணீங்க, டான்ஸ் ஆடுவீங்களா சார்? டான்ஸ் மாஸ்டர், நீங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்காக இப்போ அது பண்ணுங்க. தம்பி, சாங் ரெடியா? Ready, okay. That's really so sweet of you. சொன்னோன்னே எங்களுக்காக வந்து டான்ஸ் ஆடினீங்க. அன்றும் என்றுமோட director sir, thank you for joining us for the event also. Tejo sir, thank you. So இப்போ கெனிஷா வந்து டான்சர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாம நாங்கள் வந்து டான்ஸ் நம்பர் கேட்டோம். பட் நீங்க ஒரு சிங்கர் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஐயோ, Double trouble.
எங்களுக்காக ஒரு ரெண்டு வரிகள் ப்ளீஸ். பட் எல்லாமே வந்து அவரை பார்த்து ஓகேயா, எந்த சாங்க்கு டான்ஸ் ஆடுறது, எந்த சாங் பாட்டு பாடுறது அப்படின்னு ரொம்ப கியூட்டா வந்து நீங்க கேட்டு கேட்டு பண்றீங்க.
இல்லை, because அவர் எப்பவுமே சொல்வார், வேறெவர் நம்ம எங்கே சென்னையில் போனாலும் எல்லாருக்கும் வேற வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும், எல்லாருக்கும் அந்த மாதிரி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. So I don't know what to do, <laughs> what to say.
So that's so sweet. Okay, வேணா Sir சொல்லுங்க, என்ன பாட்டு sir?
Tamil.
Tamil song, any Tamil song, any song எங்களுக்காக.
இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பலிதிடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ, மூடாமல் மூடி மறைந்தது தானாக பூத்து வருகிறது, தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே.
Ah, thank you to you Kenisha sir. சூப்பரா. இவங்களுக்கு வேற என்னெல்லாம் டேலண்ட் இருக்கு சார்? என்ன கேட்டாலும் ரொம்ப ஸ்வீட்டா அவங்க பண்றாங்க. மிமிக்ரி பண்ணுவாங்களா? மாட்டி விட்டுருவாரு அவர், ஓகே அப்படின்னு சொல்லி. That's it. But anyway, this is super, super special for us. Thank you for joining us for the event. 25 Ravi Mohan அவர்களே, how are you doing?
Thank you. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சூப்பர், அவ்வளோதான் தேவை. எல்லாரும் நல்லா இருக்கணும். And so happy to be here. Sherif master பயங்கர க்ளோஸ் நம்மளுக்கு.
ஓகே.
நிறைய சாங்ஸ் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் என்னோடய ஃபேவரட் அவர் கூட அடியே அடியே சாங் ஃப்ரம் ரோமியோ ஜூலியட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், இனிமேல் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம். And master, thanks for being with me all the time whenever I needed. Thank you master.
மாஸ்டரோடைய steps, அதில் நீங்கள் வந்து டான்ஸ் ஆடுறத பார்க்குறது எப்போவுமே it's a beautiful feeling for us. So நீங்கள் வந்து அவருக்கு அவர் இப்போ கொரியோகிராஃப் பண்ணதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு மாஸ்டர், கொஞ்சம் மாற்றி கொடுங்க, அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
அதெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனால் அவர் கேட்கல.
ஆட வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆடி தான் ஆகணும்னு சொல்லுவார் அவர் எப்போவுமே. ஆனால் அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். ஸோ எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே
பட் அவருடைய விஷன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் அதை கெடுக்க விரும்ப மாட்டேன் எப்போவுமே. நல்லா இருக்க கம்போசிங், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கற்றுக்கலாம் அப்படின்றதுனால சாங் நல்லா வரும், அவ்வளோதான்.
ஓகே, ரவி மோகன் சார் பொறுத்த அளவுக்கு எனி ஸ்டைல் you give பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவார். அது ஒரு குத்தா இருந்தாலோ இல்லை ஸ்டைலிஷான anything it is. Master, உங்களுக்கு எப்படி இருந்தது? Which one அவர் ஆடி ரசிக்கிறது என்ன மாஸ்டர்?
சார் வந்து ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ணி அவருக்கு சாங் கொரியோகிராஃப் பண்ணும்போது நான் அப்போ தான் ஸ்டார்டிங் கற்றுக்குட்டி, அவர் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸு. நான் வந்து அப்படியே லைட்டாக எப்படி சொல்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமாக, he made me very comfortable. நான் என்னோட எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லியிருப்பேன் என்னென்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பர்சன் வந்து எப்படி சொல்கிறது, அவர் வந்து அவரோட டான்ஸ் மூவ்ஸ் வந்து ஃபஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I admire his dance moves, not இது ஸ்டேஜுக்காக சொல்ல, எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லுவேன் ஹூஸ் the best dancer அப்படின்னு சொல்லும்போது நான் அவரோட பேர் சொல்லிட்டே இருப்பேன். ரவி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட லெக் மூவ்ஸ் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி அதே எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவர் இங்கே நிற்கிறக்கும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். I'm feeling very happy for that. And also இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நம்ம லைஃப்பில் சொல்லுவோம், நம்ம வளரும் போது யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ண மறந்துடுவோம். அப்படி இல்லாமல் இன்றைக்கும் எவ்வளோ வளர்ந்தாலும் is supporting each and every one who is coming from scratch. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நிறைய டைரக்டர்ஸ் வந்து அவர் யாருக்கு போய் சொன்னாலும் he will respond. And அவர் எப்படி சொல்கிறது, it is very tough to be like a human like him. But ஆனால் நான் கூப்பிட்டோன்னே எல்லாருமே நிறைய பேர் நான் வந்து ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ரெண்டே விஷயம் தான், நான் ஒரே நிமிஷம் டேட்டு பார்த்துட்டு கூப்பிட்றேன்னாரு. அதே மாதிரியே திருப்பி கூப்பிட்டாரு, நான் வரேன் மாஸ்டர் அப்படின்னு. அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்ல. That sweet is. So thank you so much. இந்த குழந்தைங்க உங்களை பார்க்கறதுக்கு ஒரு 5 டேஸாக they are very happy and அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க ஆக்சுவலாக. So that's it, that's a great thing.
Yes, yeah, I have something to ask. நீங்க வந்து டான்ஸ் எப்படி பார்க்குறீங்க? Like personally, how is it connected to you, dance?
நான் எப்பவுமே டான்ஸை வந்து ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் லைஃபாக தான் பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா அது தாண்டி ஒரு நல்ல எமோஷனை டெலிவர் பண்ணுறதுக்கான பெஸ்ட் டூல் டான்ஸ். ஹாப்பியாக இருந்தாலும் ஆடலாம், கோவமாக இருந்தாலும் சிவதாண்டவம் ஆடலாம், சோகமாக இருந்தாலும் ஆடலாம். ஸோ லைஃப்பில் எது இருந்தாலுமே அந்த எமோஷனை டீல் பண்ணுறதுக்கு டான்ஸ் வந்து ஒரு மீடியமாக இருக்கும்னு நான் எப்போவுமே நம்புவேன்.
Are you a dancer by the way? சின்ன வயசுல டான்ஸ் எல்லாம் கத்துருக்கீங்களா நீங்க?
ஆமாம், நான் வந்து 4 வயசுலேயே அந்த பரதநாட்டியம்க்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
ஓ, ஓகே.
முதல்ல பிடிக்காம தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரே தடவை இந்த மாதிரி மெடல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் சீரியஸாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய டான்ஸ் ஜேர்னி தொடர்ந்துட்டு தான் இருக்குது. And I'm very happy about it.
What's your favourite style of dance, sir?
எனக்கு ஹிப்ஹாப் ரொம்ப பிடிக்கும். ஹிப்ஹாப்.
நீங்க கொரியோகிராஃப் பண்ணி ஒரு ஹிப்ஹாப் ஆடி இருக்காருங்களா?
இல்லை, அந்த ஸ்டைல் ஆடினதில்ல. பட் கூடிய விரைவில் ப்ரோ கோட்னு ஒரு படம் பண்ணுறோம். அதில் கண்டிப்பாக we will, I think will do.
ஆமா. O, அதுல நீங்க கொரியோகிராஃப் பண்றீங்களா master?
ஆமாம் ஆமாம்,
Okay, so before we leave you, ஒரு few steps for us dance ஈவெண்ட்டுக்கு வந்து.
with children come பிடிச்சுங்க.
ஸோ லைவா எங்களுக்காக ரெண்டு பேரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you kids, thank you, thank you so much.